بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் அடியார்களே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் இந்நாட்டிலே இந்த அல்லாஹுடைய அருள் புரந்தியை இந்த இடத்திலே என்னையும் உங்களையும் ஒன்று கூட்டினானோ அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்தில் ஃபிர்தோசிலே ஒன்று கூட்டுவானாக அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக முகம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் கன்னியத்துக்குரியவர்களே அல்லாஹனுடைய தூதரை பற்றி பேச வேண்டும் முகம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய வாழ்வை பற்றி பேச வேண்டும் அவர்களுக்கு இந்த சமூகத்திலே இருக்கின்ற முக்கியத்துவத்தை அல்லாஹிடத்திலே அவர்களுக்கு இருக்கின்ற கண்ணியத்தை பற்றி பேச வேண்டும் என்று பல ஆசைகள் உள்ளத்திலே இருந்தாலும் இந்த உரையை பொறுத்தவரை அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பது எம்முடைய பொறுப்பு கிடையாது அது அல்லாஹுடைய பொறுப்பு அதற்கு நாம் தகுதியானவர்களும் கிடையாது ஆனால் எம்முடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்ல அல்லாஹு அலிஹிவசல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்கு அவர்களுடைய மதிப்பை பாதுகாப்பதற்கு இன்ஷா அல்லாஹ் இந்த உரை எம்முடைய உள்ளத்திற்கு உதவியாக இருக்கும் என்று அல்லாஹுவின் மீது ஆதரவு வைக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்ல அல்லாஹு அலிஹு வசல்லம் அதிகமான உயரம் உள்ளவர்கள் கிடையாது மிகவும் குட்டையானவர்களும் கிடையாது நடுத்தரமான உயரத்தில் இருப்பவர்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிகு வசல்லம் வெண்மையும் சிகப்பும் சேர்ந்த நிறத்தில் தங்களுடைய நிறத்தை உடையவர்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிகு வசல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்தால் சந்திரனை பார்ப்பதை விட பிரகாசமாக இருக்கும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் படர்ந்த நெற்றியுடையவர்கள் அடர்ந்த புருவத்தை தங்களுடைய கண்களுக்கு மேல் கொண்டிருப்பவர்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹு வசல்லம் நடந்து சென்றால் அவர்களுடைய நடையில் வீரம் இருக்கும் வீரத்தோடு பணிவும் சேர்ந்து இருக்கும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் நடந்து சென்றால் ஒரு மேல் தளத்திலிருந்து கீழே இறங்குபவர் எப்படி நடந்து வருவாரோ அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிகு வசல்லம் அப்படி நடந்து வருவார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிகி உடைய கரங்கள் பட்டாடையை விட மிருதுவான பட்டை விட மென்மையாக இருக்கும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய உ உடம்பிலிருந்து வருகின்ற நறுமணம் கஸ்தூரியின் நறுமணத்தை விட மேலானதாக இருக்கும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலேஹுவசல்லம் அவர்கள் பேசினால் அந்த வார்த்தை எளிதில் எம்முடைய உள்ளத்திலும் எம்முடைய செவையும் புரிவதற்கு ஏற்ப அமைந்திருக்கும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹிவ செல்லம் அவர்களுடைய முகத்தை எந்த நேரத்தில் பார்த்தாலும் புன்சிரிப்பை சிரித்தவர்களாகவே அவர்களுடைய முகத்தை நாம் பார்க்க முடியும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசோலுல்லா சொல்ல அஹு அலிகுவம் ஒரு பெண் திரைக்கு பின்னால் இருந்து எப்படி வெட்கப்படுவாளோ அதுபோன்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசோலுல்லா சொல்ல அஹு அலிகுவ சல்லம் வெட்கமுடையவர்களாக நாணமுடையவர்களாக தங்களுடைய முக அழகில் அதை வெளிப்படுத்துவார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்ல அல்லு அலிஹிவசல்லம் தங்களுடைய வேலைகளை தாங்களே செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய செருப்பு அந்தால் அல்லாஹுடைய தூதர் தாங்கள் அதை தைப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அழிஹிவசல்லமுடைய ஆடை கிழிந்தால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ்ஹாஹல்லாஹு அழகிவசல்லம் அவர்களை அதை எடுத்து தைப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அல்லூ அழகிவசல்லமுடைய பெரும்பான்மையான உணவுடைய வகை அவர்கள் அதிகமாக உண்பது தண்ணீரும் பேரித்தம்பலமும் தான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சல்லாஹு அலிஹி வசல்லமுடைய குணம் அவர்களுடைய பழக்க வழக்கம் அவர்களுக்கு பணிவிடையாளராக இருந்த அணுசிபுனு மாலிக் ரது அல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதருக்கு பத்து ஆண்டுகள் நான் பணிவிடை செய்திருக்கிறேன் ஆனால் எந்த நேரத்திலும் அல்லாஹுடைய தூதர் என்னை பார்த்து ஏன் செய்தா இதை ஏன் இதை செய்யவில்லை என்று கூறவில்லை அல்லாஹுடைய தூதர் என்னை பார்த்து ஒருமுறை கூட சீ என்ற வார்த்தையை பயன்படுத்தியதில்லை என்று அனசிபனு மாலிக் ரதி அல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா யாரை சந்திக்கிறார்களோ அவர்கள் சலாம் சொல்லுவதற்கு முன்னால் சலாமை கூறுவார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலிகு வசல்லம் யாருக்கு முன்னாலும் நடந்து சென்று நான் நபி நான் தலைவர் என்பதை வெளிப்படுத்த மாட்டார்கள் எல்லோரையும் தனக்கு முன்னால் நடக்க செய்து பின்னால் நடந்து வருவார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்ல அல்லாஹ் வாலிக் வசல்லம் அவர்களை ஒருவர் அழைத்தால் முகத்தை மட்டும் திரும்பி பார்க்க மாட்டார்கள் முழு உடம்பையும் திருப்பி முழுமையான கண்ணியத்தை அவருடைய அழைப்பிற்கு வெளிப்படுத்துவார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லுவாலி வசல்லம் சப்தத்தோடு அதிக சப்தத்தோடு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய சப்தத்தோடு சப்தத்தை உயர்த்தி அல்லாஹுடைய தூதர் பேச மாட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லாஹு அலிஹு வசல்லம் இரவுடைய நேரத்தில் குறைவாகத்தான் உறங்குவார்கள் மீது இருக்கக்கூடிய அனைத்து நேரத்திலும் அல்லாஹுவை தொழக்கூடிய தொழுகையை நிறைவேற்றி கொண்டிருப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அஹோ செல்லம் அந்த தொழுகையில் அழுது கொண்டே இருப்பார்கள் ஆயிஷா ரத்தி அல்லாஹ் ஒரு முறை கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரை முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் நீங்கள் ஏன் தொழுகையில் அதிகமாக அழுகிறீர்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசோல்லா சொல்ல அஹு அலிகுவ செல்லம் சொன்னார்கள் அல்லாவிற்கு நன்றியுள்ள அடியானாக நான் மாற வேண்டாமா என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அழிஹுவசல்லம் அவர்கள் அழுதால் ஒரு பாத்திரத்திலே ஒரு வெண்ணீர் கொதிக்கும் பொழுது என்ன சத்தம் வருமோ அந்த சத்தம் அவர்களுடைய நெஞ்சிலிருந்து கிளம்பக்கூடிய சப்தத்தை கேட்கலாம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் சொல்ல அல்லு அழிஹுவசல்லம் அவர்களோடு எந்த நேரமும் தோழர்கள் அமை அமர் அமர்ந்தே இருப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் ஏதாவது ஒரு வார்த்தையை கூறினால் ஏதாவது ஒரு வார்த்தையை கூறினால் அதை செவிதாய் செவிதாழ்த்தி கேட்பார்கள் தங்களுடைய தலையில் பறவைகள் உட்கார்ந்திருப்பது போன்று தலைகளை குனிந்த அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுடைய வார்த்தையை செவிமடுப்பார்கள் செவிடுப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் ஏதாவது ஒரு கட்டளையை அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு சொன்னால் யார் அதை முதலிலே செயல்படுத்துவது என்று போட்டி போடுவார்கள் மொத்தத்தில் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அழிஹுவம் அவர்களை யார் பார்க்கிறார்களோ அவர்களை பற்றி யார் கேள்விப்படுகிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய தூதரை நேசிக்காமல் இருக்க முடியாது முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹுவசல்லம் கண்ணியத்துக்குரியவர்களே இன்றைய உலகை பாருங்கள் இன்றைய காலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய எதிரிகளுடைய வீச்சுகளை பாருங்கள் எங்கு பார்த்தாலும் இஸ்லாமின் மீது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சமூகம் இஸ்லாமின் மீது விரோதத்தையும் வெறுப்பையும் கக்கிக் கொண்டிருக்கிறது எங்கு பார்த்தாலும் அல்லாஹவை பற்றியும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் உல்லா சொல்லல்லா வாலேஹி வசல்லம் அவர்களை பற்றியும் தவறான வார்த்தைகளை கொண்டும் விமர்சனத்தை கொண்டும் முன்வைக்கக்கூடிய சமூகமாக எம்முடைய சமூகத்தை விட்டிருக்கக்கூடிய சமூகத்தை பார்க்கிறோம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்ல அல்லூ அழகி வசல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் அறிந்திருக்கிறார்களா இந்த அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுடைய மதிப்பை இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மக்களும் அறிந்திருக்கிறார்களா அல்லாஹுடைய தூதரை தவறாக விமர்சனம் செய்யக்கூடிய மக்கள் அல்லாஹுடைய தூதரை தவறான பிம்பத்தில் வடிவத்தை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் அல்லாஹுடைய தூதரை பற்றி தவறான எழுத்துக்களை வடிக்கக்கூடிய மக்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லாஹு அலிகு வசல்லம் அவர்களுடைய உண்மையான கண்ணியத்தை உண்மையான மதிப்பை அறிந்துதான் அவர்கள் அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களா என்றால் இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் யார் என்று தெரியாது அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதருடைய பண்புகள் தெரியாது அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதருடைய குணங்கள் தெரியாது அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதருடைய மதிப்பு தெரியாது அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹுடத்திலே இருக்கக்கூடிய கண்ணிய மதிப்பை அவர்கள் அறியவில்லை இந்த உலகத்திலே பிறந்து இந்த உலகத்திலே பிறந்து மறைந்த ஒரு சாதாரண மனிதராகத்தான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் முஸ்லிம்களை தவிர்த்து அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்ல அல்லு அலைகி வல்லம் அவர்களை மதித்து கொண்டிருக்கிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அல்லாஹுடைய தூதருக்கு